வாங்க. பார்த்தீங்கன்னா லைவ் கட்டாயி கட்டாயி போகுது. இப்போ பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி லைவ் போட்டேன், எந்த கமெண்ட்டுமே வரல. ஸ்டக்காகி அப்படியே நின்றுக்குச்சின்னு நினைக்கிறேன். அதனால வந்து நான் கட் பண்ணிட்டு திருப்பியும் நான் லைவ் வந்திருக்கேன். வாங்க பேசலாம், லைவுக்கு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம். யார் வந்திருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க. என்னாச்சு, ஏன் யாருமே இன்னும் லைவுக்கு வராமல் இருக்கீங்க? வீடியோக்கு தான் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு லைவ்ல வந்தா லைவ்ல நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. வாங்க, இனிய இரவு வணக்கம். ஒருத்தவங்க லைவ்ல காட்டுது, ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ண உங்களுக்கு வந்து மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிறேன். வாங்க, இனிய இரவு வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். தொடர்ந்து என்னோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாராவது சேட் பண்ணுங்க. யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு சமையல் பண்ணும்போது கை வேற சுட்டுக்கிட்டேன், அது வேற ரொம்ப பெயினாக இருக்குது. நான் அந்த பெயினோட தான் உட்காந்துருக்கேன். நீங்கள் யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் என்ன செய்யட்டும்?
ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஒருத்தவங்களாவது சேட் பண்ணுங்களேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கமெண்ட் எதுவும் ஆஃப் ஆயிருக்கா என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. நீங்கள் சேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னு வைங்களேன், எனக்கு வந்து போர் அடிக்குது சும்மாவே இப்படி உட்காந்துருக்கிறதுக்கு. ஒன்றும் சேட் பண்ணுங்க, இல்லைன்னா லைவை நான் கட் பண்ணிக்கிறேன். மூணு பேர் வந்து லைவ்ல இருக்கீங்க, ஏன் இப்படி அமைதியாக சைலண்டாகவே இருக்கீங்க? ம் நந்தினி முத்து போய் வேலையை பாரு போ. என் வேலையை தான் பார்த்துட்டு இருக்கேன், நீ போய் உன் வேலையை பாரு போ. உன்னை நான் கூப்பிடல சரியா? வந்தையா ஒழுக்கமாக லைவ் பார்த்தா பாரு. இந்த மாதிரி திமிரு பேச்செல்லாம் பேசிட்டு இங்கே வராத சரியா? எனக்கு எதுவும் வேலை இல்லை. உன்கிட்ட ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு, நான் வரேன். ம் முத்தம் குடா. முத்துப்பிரியா, குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். சரிம்மா சரிம்மா. குழந்தைகள தான் முதல்ல பார்க்கணும். தூங்கிட்டாங்களா? நல்லா சாப்பிட்டாங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு எங்கள் ஊரில் நல்ல மழை. எங்கள் இருக்கிற பக்கம்லாம் மழையா சொல்லுங்கள். சரியான மழை, அப்படியே பயங்கரமாக மழை பெஞ்சிருச்சு. லைவ் வந்து அடிக்கடி கட் ஆகுதுங்க, என்ன காரணம்னு தெரியல. முத்துப்பிரியா, குழந்தைகள் சாப்பிட்டாங்க, நான் அவர் வந்த பிறகுதான் சாப்பிட வேண்டுமா? சரிங்க சரிங்க. எந்த பேட் கமெண்டும் பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க அக்கா. இல்லை தங்கம், கவலையில படலை. நான் எதுக்கு கவலைப்படணும்? ஏ வருது வருங்க. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்டு முத்தம் கொடுக்க சொன்னாருன்னா கொடுக்குறேன்.
சப்பாத்தி உருட்டி வச்சிருக்கேன், வந்தவுடனே போட்டு கொடுக்கணும். சரிங்க சரிங்க. சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் சப்பாத்தி. தொட்டுக்க தக்காளி சட்னியா இல்லை குருமாவா? என்ன செஞ்சுருக்கீங்க சப்பாத்தி? எனக்கு சப்பாத்தி, வெறும் சப்பாத்தி சாப்பிட்றதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்பவே பிடிக்கும். வெறும் சப்பாத்தி மட்டும் எதுவுமே தொட்டுக்காமல் வெறும் சப்பாத்தி மட்டும் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு குருமா பட்டாணி போட்டு சூப்பர் சூப்பர், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் சப்பாத்தி போட்டேன்னா தக்காளி சட்னி தாங்க வைப்பேன். எனக்கு அதுதான் பிடிக்கும். ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன். யார் இது? பேர் வரலையே. என்னங்க இது, ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன்னு போட்டு பேரே வரல. உங்க பேர் நான் என்னன்னு படிக்கட்டும்? முத்துப்பிரியா, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் கஷ்டம் இருக்கு, எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஃபீல் பண்ணலைங்க. நான் ஃபீல் பண்ணுறேன்னா அதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் இருக்குது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட தேவைகளுக்கு வந்து நம்மளை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. என்னன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடாக ஒரு இருப்பிடமாக இருக்கட்டும், ஒரு பொருள் ரீதியாக இருக்கட்டும், நம்மளோட பொருளை வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வந்து சொந்தம் பந்தம்னு சொல்லி அமைதியாக இருக்கோம். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து என் பேர் முத்துப்பிரியா சொல்லு சொல்லுவாங்க, முத்துப்பிரியான்னு சொல்லுவாங்களா? சரிங்க சரிங்க. ஹாய் முத்துப்பிரியா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபஸ்ட் டைம் என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க. என்னோட லைவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பேரே அதுதானுங்களா? ஒரு லைஃப்ல ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிறது தான் பேரேவா? இல்லை என்ன கணக்கு? ஒரு டிஃப்ரெண்டா வித்தியாசமா இருக்கே, அதுதான் பேரே போல. நான் நல்லா இருக்கேன் முத்து, நீங்க எப்படி இருக்கீங்க? பேசுங்க பேசுங்க, நோ ப்ராப்ளம், பேசுங்க. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சாரி கார்த்திக், எதுக்கு மட்டும் கேட்காதீங்க இங்க வச்சு. யதார்த்தமாவே இருக்கிறது நான் என்னோட தப்பா? இல்லை நான் அப்படி வளர்ந்தது என்னோட தப்பா? எல்லாரையும் நம்பி நம்பி எம் ஏமாறுறமே அது என்னோட தப்பா? எல்லாரும் நல்லா இருக்கணும், யார் மனசும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேனே அது என்னோட தப்பா? இல்லை எந்த பிரச்சனையும் வேணாம், நமக்கு எதுக்கு வம்புன்னு ஒதுங்கி போறனே தலை சாய்ச்சிக்கிட்டு, அது என்னோட பிரச்சனையா? இல்லை என்னதான் என்னோட பிரச்சனைன்னு எனக்கே புரியல. கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்னத்தை தான் நான் சாதிச்சுட்டேன்? எதுக்காக இந்த கவலை? ம்? சொல்லுங்க. ஒன்றும் சாதிக்கல, ஒன்றும் பண்ணலை. அப்புறம் நான் எதுக்கு இந்த கவலைப்படுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல போங்க. என்னத்தை சாதிக்கிறதுக்கு இப்படி கவலைப்பட போறேனோ தெரியல. ஆனால் ஒன்று மட்டுங்க, யாரையும் நம்பாதீங்க. சொந்தம் பந்தம், அண்ணன் தம்பி, அம்மா அப்பா, யாரையும் நம்பாதீங்க. நம்பவே கூடாது. நமக்கு எதிரியே சொந்த பந்தமாக தான் இருப்பாங்க. வெளியில் இருக்கிறவங்க கூட நன்றியை நினச்சி பார்ப்பாங்க, பாவம் புண்ணியம் பார்ப்பாங்க.
ஆனால் சொந்த பந்தத்தை மட்டும் நம்பி ஒரு நாளும் இருந்துடாதீங்க. நான் இன்னைக்கு வேணும், நாளைக்கு வேணும், வச்சு பார்க்கணும், நம்மளுக்கு நல்லதை கெட்டதுக்கு வருவாங்க, நம்ம ஓடி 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 முன்னாடி போய் நிற்கிறோம்லங்க, அது வந்து நம்மளோட திமிரு, நம்மளோட அறியாமை. என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். மழை காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமாக மழை பெய்யுது. செம்ம மழைங்க இன்னைக்கு மதியானத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்கள் ஊரில் பயங்கரமான மழை. பார்த்தீங்கன்னா அப்படியே குளிர், இப்போ உட்காந்துருக்கவே முடியல. தூக்கம் அப்படியே கண்ணு ஜோராக இருக்குது, தூக்கமான தூக்கம் வருது. நான் யாராவது நீங்கள் சேட் பண்ணுவீங்களான்ட்டு இப்படியே ஒரு ஆர்வமாக பார்த்துட்ருக்கேன். சரி, லைவ் போட்டது போட்டாச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் என்ன இருபது நிமிஷங்களா? சரி, அந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்குறேன். பார்த்துட்டு கட் பண்ணிட்டு போகிறேங்க. நான் கஷ்டமாக இருக்குது. வீடியோ போட்டாலும் வியூஸ் இல்லை, லைவ் போட்டாலும் வியூஸ் இல்லை. சும்மா நம்ம பொழைக்கிற பொழப்ப விட்டுட்டு இப்படியே செல்லை கையில் வச்சு நெட்டுக்கு வேஸ்ட்டாக உட்காந்துருக்குறோம். எந்த பிரயோஜனமும் இல்லை. எனத்துக்கு இனிமேல் லைவும் போடக்கூடாது, கம்முன்னு பேசாமல் விட்டுறணும். வேஸ்ட்டு, வெட்டி வேலை இதெல்லாம்.
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷங்க, ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு நான் லைவ் கட் பண்ணிக்கிறேங்க. எனக்கு இந்த லைவே பிடிக்கல. சும்மா யாருமே சேட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு என் மூஞ்சியை நானே பார்த்துட்டு, என் மூஞ்சியை நானே பார்க்க முடியாது. நான் கண்ணாடியே பார்க்கவே மாட்டேன். கண்ணாடி மட்டும் நான் பார்க்கவே மாட்டேன். இப்போ லைவ் போடுறதுனால இந்த வீடியோவில் வந்து என் முகத்தை நான் பார்க்குறேன். நான் ஒளிஞ்சு கண்ணாடியில நான் பார்க்கவும் மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. எனக்கு போய் பார்த்து கண்ணாடியில் பார்த்து இப்போ காலம் போன கடைசியில் மூஞ்சியை பார்த்துக்கிட்டேன்னா நான் போக முடியும். தூக்கமாக வருதுங்க. யாருமே இல்லை லைவ்ல. ஒரு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு நானும் பாய் போகிறேன். பிடிக்கல எனக்கு லைவே, உட்காரவும் பிடிக்கல, எதுவுமே பிடிக்கலங்க போங்க. ஒண்ணுமே புரியலே உலகத்தில, என்னமோ நடக்குது, மௌனமா இருக்குது, ஒண்ணுமே புரியலே உலகத்தில. மழையில நனைஞ்சிட்டோங்க நல்லா. எங்கள் வீட்டு பாத்திரம் எல்லாம் மழையில செமையாக நனைஞ்சிருச்சு. அதனால மழையில நனைஞ்சிக்கிட்டே அந்த பாத்திரம்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே ஒரு வழி ஆயாச்சு. அதுதான் மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சேட் பண்ணுற மாதிரி தெரியல. நான் இந்த லைவ் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் இன்னொரு லைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்களிடம் வாய் ரொம்ப குளறுதில்லை. ஆமாம், உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் கிராமத்து பொண்ணு ரேவதி. போயிட்டு வர்றேன்.